அப்போ மறுபடியும் இப்போ வந்துருங்க அந்த தருமபுரி மலைக்கு. அவங்க அந்த மரங்களை வெட்டி கறியாக்கி கீழே அனுப்பிச்சுட்றாங்க. 20 கிலோமீட்டருக்கு அடுத்தாற் போல் 2 கல்லில் ஓட்டை போட்டு அதில் சங்கிலி போட்டு பூட்டு போட்டிருக்காங்க. வண்டி கறி வண்டி போக முடியாது, லாரி வண்டி போக முடியாது. அந்த இடத்துல வந்து நின்ன பிறகு ஒரு கவரில் கொண்டு போய் 250 ரூபா 300 ரூபாய் அந்த பக்கத்துல இருக்கிற ஆஃபீஸில் கொடுத்துருவாங்க. அவன் காக்கி யூனிஃபார்மோடு வந்து திறந்து விடுவான். இந்த கறி வண்டி போயிட்டே இருக்கும், கறி லாரி போயிட்டே இருக்கும். அப்போ மரங்களை வெட்டி கறியாக்கி கீழே அனுப்பிச்சுட்டிங்கன்னா அது பாய்லர் பிளான்ல பாய்லருக்குள்ளே போட்டு வெண்ணி சூடாறின பிறகு அதில் காப்பி டீயை டாங்கி டாங்கின்னு மீட்டர் கணக்கில் அடித்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறானா. தருமபுரி காட்டில் இருந்த மரமெல்லாம் காப்பி டீயாகவே போயிட்டே இருந்ததுன்னா பெய்யற மழையில் மேல் மக்களை மண்ணெல்லாம் அடிச்சுக்கிட்டு போய் அதான் குளத்தெல்லாம் மேடாக்கிடுச்சு. அப்போ குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, மாடு செத்துக்கிட்டு இருக்குது. அந்த நேரத்தில் நாங்கள் கொண்டு போய் விட்டாங்க, இந்த மக்களுக்கு ஏதாவது செய்யணுமே அப்படின்னா. அவங்கள்ட்ட செய்கிறதுக்கு நான் படித்ததெல்லாம் பிரயோஜனப்படாது. அப்போ நான் அவங்கள்ட்ட உட்கார்ந்து பேசுகிற கட்டத்துக்கு வந்துட்டேன் நான்.